அன்புள்ளங்களுக்கு வணக்கம். என்ன இது, ஆகஸ்ட் மாதம் வெயிலுங்க. இது மே மாதம் தான் வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துச்சு. இந்த ஆகஸ்ட் மாதம் நேற்று மழை பெஞ்சதுக்கு முன்னைக்குமே போட்டு காலையிலேருந்து ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. எனக்கு சேசு வெயில்
என்னங்க? மண்டகண்டிலாம் சூடாகி கிடக்குது எனக்கு.
மண்டை மண்டை கண்டையில சூடாகி கிடக்குது, உக்கிரமாக இருக்குது வெயில்.
ஒன்றும் முடியல.
அப்படி ஒரு வெயில வந்து நீங்கள் என்ன எப்படி இருக்குது? இது வரைக்கும் இந்த வண்டி ரிவ்யூ பண்ணினதே இல்லைங்க. அப்படி ஒரு வண்டி. என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு ஹை கிளாஸ் பீப்புளுக்குன்னு ஒரு மிடில் கிளாஸுக்கு மேலே இருக்கிற மக்களுக்கு தான் வண்டி வந்து நிறைய விட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் வந்துங்க ஒரு மிடில் கிளாஸ் கீழேன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு விலை தோதான விலையில செலவு கம்மியாக, அதில் வர சாமானம் கீமானமெல்லாம் கொஞ்சம் விலை கம்மியாக அந்த மாதிரி ஒரு வண்டி கொண்டு வரணும்னு அப்படி ஒரு வண்டி கொண்டு வந்திருக்காங்க. என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? காமிக்கிற வாங்க. இந்த சித்ரான் சித்த என்ன சிட்ரான்
சித்ராவா? ம்.
சிட்ராயின் தான் கரெக்டான சொல்ல சிட்ரான் ஆ சிட்ரான் சிட்ராயின் சிட்ரான் ஏதோ டிஸ்கின் வாயில் வர்றது சொல்கிறேனுங்க.
சிட்ரைன் தாங்க. ஆ.
இந்த சிட்ரான் வந்து இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்துருக்கோம். சிட்ரான் என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? இதில் வந்து சிட்ரான்ல சி த்ரீல காற்றுல வர்ற கிராஸ். என்ன கிராஸு? காற்று கிராஸ், ஏர் கிராஸ்.
ஏர் கிராஸ்.
நான் தமிழில் சொன்னேன், காற்றுல வர்ற கிராஸ் அப்படின்னு. ஏர் கிராஸ் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ஏர் கிராஸை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் சீட்டரும் வருதுங்க, ஃபைவ் சீட்டரும் வருது. நம்ம இன்னைக்கு அஞ்சு சீட் வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோமுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வருது, மேனுவல் வருதுங்க. ஆட்டோமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஸ்பீடு டார்க் கன்வெர்ட்டரோடு வருதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆரம்பிக்குதுங்க பேசிக் மாடல். அந்த மாடல் பேர் என்னன்னு கேட்குறீங்களா? ஊ ஊ ஊனா யூ, நீங்கள் யூ அப்படிங்கிற மாடலு.
ஊவா? ஓ! ம். ம்.
அப்புறம் ப்ளஸ்ஸு, அப்புறம் இது ஆட்டோமேட்டிக்கில் ப்ளஸ்ஸு மேக்ஸு அப்படின்னு சொல்லி மாடல் வருது.
ஆ.
ஒம்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் வண்டி இருக்குதுங்க.
ம்.
இது பட்ஜெட்டாக இருக்குது உங்களுக்கு. அது என்ன பட்ஜெட்டு ஏது பட்ஜெட் அப்படிங்கிறது அது போகும்போது பேசிக்கலாங்க. வண்டியோடைய டெக்கரேஷன் டெக்கரேஷன்லாம் பார்க்கலாம் வாங்க. முன்னாடி என்ன இருக்குது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து எல்இடி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா ரெண்டு எல்இடி கொடுத்துருக்காங்க, இங்கே ஒன்று இங்கே ஒன்று.
இங்கே ஒன்று.
இது எதுக்கு ரெண்டாவது எல்இடி? ஒன்று வாங்கினா ஒன்று புரியா?
வாங்குறவங்க சந்தோஷமா இருக்குங்களா?
வாங்கினா சந்தோஷமா இருந்துட்டு போட்டு.
ம்.
இது இங்கே வந்து சிட்ராங்கிற பேட்ச் போட்டிருக்காங்க. ஒரு இதுக்குள்ள ஒரு நேனா சிறுசாக போட்டிருக்காங்க.
ஆ, ஆமாங்க.
நார்மல் ஹாலோஜன் ஹெட்லைட்ஸ் தானுங்க.
ஓகே.
இங்கே சிட்ராங்கிற ரெண்டு கொம்பு.
ம்.
இதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்களே, கலரி தான் இது.
ஆமாங்க. நம்ம ஊர் கலரு.
இப்படி தூக்கி வீசினா திரும்பி வருமே, அது வந்து ரெண்டு கலரையும் வச்சுருக்குறாங்க.
ஓகே.
இங்கெல்லாம் ஏர் வண்டி கிடையாதுங்க. இது ஃபுல்லாக பொட்டி பொட்டி ஏர் வண்ட்டு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பொட்டிங்க. இது ஃபுல்லாக ஏர் வண்டி கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு அஞ்சு பொட்டி கொடுத்துருக்குறாங்க. அஞ்சு பொட்டி பூரா பொட்டி பொட்டியாக. இந்த கீழே வந்து ஸ்கிப் லைட் வந்து சில்வர் கலராக கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு பானட் ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம். முதல்ல இன்ஜினை காமிச்சிடலாம். மெயினான விஷயம் நம்ம இன்ஜினை பற்றி பேசுவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு சிசி. எந்த பக்கம் நிற்கிறது? ஓ, இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஓ, ரொம்ப பானட் வெயிட்டாகவே இருக்குதுங்கோ.
ம்.
நானும் எங்க இந்த கம்பி காணோம், எங்க அட ஏனுங்க இங்கே கிழக்கோட்டை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க, தெரியவே மாட்டேங்கிறீங்க எப்படி எடுத்து எப்படி வைக்கிறதுன்னு.
இங்க பாருங்க. இந்த படம். ம். ம்.
பரவாயில்ல. இங்கே பாருங்க, சவுண்ட் ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. உள்ளுக்குள்ள எல்லாம் சவுண்ட் ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்ஜின் வந்து மொடாச்சோட்டு இருக்குதுங்கோ.
ம்.
ஆ, மூணு சிலிண்டர் இன்ஜின் தான் இருந்தாலும் எத்த சோட்டு இருக்குது பாருங்க இன்ஜின் பார்க்கறதுக்கு. ஆனால் இங்கெல்லாம் நல்லா நல்லா சௌரியத்துக்கு இடம் இருக்குதுங்க. இங்கே ஒரு ப்ளூபெரி ஷூஸ் ஒன்று இருக்குது, கூலண்ட் ஆயில். அது வந்து அது எங்கள் மேடம் தான் சொல்லியிருப்பாங்க. இங்கே ஒரு டர்போ வந்து சின்ன வடை சட்டி ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இந்த இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு சிசி பியூர் டெக் இன்ஜினுங்க. நூற்றி எட்டு பிஹெச்பி, இரநூத்தஞ்சு என்எம் டார்க், மூணு சிலிண்டர், பன்னெண்டு வால்வு, டர்போ சார்ஜருங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கிற வண்டி ஆட்டோமேட்டிக் வண்டி நம்மகிட்ட இருக்குதுங்க. மற்ற விஷயங்கள் போகும்போது பார்த்துக்கலாம். இதனுடைய பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா C M B platform.
C M C M எம்பிங்களா?
C M B M P. ஆ கம்முன்னு இருங்க, அரசியல் பாலிடிக்ஸ் எல்லாம் பேசக்கூடாது.
ம். சரி. அரசியல் பேசக்கூடாதுங்களா?
ஆமாம் ஆமாம், சிஎம்பி பிளாட்ஃபார்ம் தான் வந்திருக்கிறது இந்த வண்டி. அப்படியே அந்த பக்கம் சைடில் வந்தீங்கன்னா என்ன சைஸ் கொடுத்துருக்காங்க, இரநூத்தி பத்து அறுபது பதினேழுங்கோ.
ம்.
என்ன சைஸ் இது? உடனே ஒன்னியா பதினேழு இன்ச்சு கொடுத்துருக்காங்க. வேற லெவல் போக. டியூவல் கட்டு என்ன dual zone Alloy wheels எல்லாம் கொடுத்துருக்குறாங்க, கருப்பும் சில்வர் கலர்லேயுமே.
alloy wheels.
அதுக்கப்புறம் மிரர் வந்து உங்களுக்கு ப்ளூ கலராக கொடுத்துருக்காங்க. இது மட்டும் டிசைனு. அப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு இண்டிகேட்டர் வந்துடுது. எனக்கு மோட்டார் மிரர் வருமா இதுக்கு? டாப் மாடலுக்கு இருக்கு இருக்கு மோட்டர் மிரர் இருக்குது.
இனிமேல் புதுசா வரதுல வருங்க. ம். மிரர் வந்து மோட்டரைஸ்டு.
மோட்ரு மோட்டர் மிரர் தான்.
ஃபோல்டு பண்ணிக்கிறது மட்டும் மேனுவலுங்களா?
ஆமாம், அதெல்லாம் வரல.
அதுவுமே இப்போ புதுசு அப்படி வருது. ம்.
இங்கே ஒரு டோரில் ரெண்டு கிளாடிங் கொடுத்துருக்காங்க, பட்டா.
ம்.
இங்கே ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், பட் பட்டா சிட்டா.
பட்டா சிட்டா. ம். ம். சொல்லு. ம்.
ஆமாம், நம்பரிங் இங்கேயே பார்த்துக்கலாம், தெளிவாக பார்த்துங்க.
ம்.
Bar test drive F G A premium cars எழுபது நைன் ஃபோர் நைன் முப்பது மூணு மூணு triple three double six Citroen அப்படிங்கிறது.
ஓ.
மேலே ரூப் கொடுத்துட்றாங்க. என்ன டிசைன் இவங்க இதையும் இதையும் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். டாப்பு ஒரு இந்த வண்டிக்கு வந்து ஒன்றா வெள்ளை கொடுத்துருக்கோம், இல்லையா கருப்பு கலர் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
இது என்ன கணக்கில் இது ப்ளூ கலர் கொடுத்துருக்குறாங்க?
யூனிக்கா புதுவிதமா.
யூனிக், கொஞ்சம் டிசைனாக இருக்கும்.
ஆமா.
இந்த
தனித்துவமா இருக்கணுங்க. நீங்க உங்களோட தமிழ்
மஞ்சள் கலர் சட்டை போட்டு காக்கி பேண்ட் போடுற மாதிரி இருக்குது. மஞ்சள் கலர் சட்டை போட்டோம்னா லைட் சந்த கலர் பேண்ட் போட்டால் நல்லா இருக்குது, கருப்பு பேண்ட் போட்டால் நல்லா இருக்குது.
ம்.
என்ன போங்க, ம் ஒரே ஒரு ஆட்டம் தான்.
ஒரே ஒரு எட்டுமா தான் இருக்குது. ஆ.
மேலே பண்ணுங்க, அந்த சுறாமீன் ஆண்டனா ஒன்று கொடுத்துட்றாங்க.
வரணிலே இல்லைங்க மேலே, அவ்வளோதான்.
வேற ஒன்றும் இல்லைங்க.
அப்படியே புறக்குள்ள வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, அருமையான ஸ்பாய்லர் ஒன்று கொடுத்துறாங்க. Brake light, back wiper, defogger, இதெல்லாம் டாப் மாடலில் கொடுத்துருக்காங்க. பேசிக் மாடலுக்கெல்லாம் வராதுங்க. அப்புறம் எல்இடி லைட்டுங்களா இது, எல்இடி லைட்டு இது மட்டும் இதுன்னு நினைக்கிறேன் ஆலோஜன்னு.
ம். எல்இடி லைட்டுங்க. உள்ள இது மட்டும் ஹாலஜனுங்க.
அப்புறம் அப்புறம் இந்த ரிஃப்ளெக்டிங் கல் இங்கேயே தனியாக கொடுத்துட்றாங்க. இங்கே பாருங்க, சி த்ரீ ஏர் கிராஸ் சிட்ராயினோடது. இதுக்கு இந்த ஈக்கு மேலே மட்டும் ரெண்டு டி ஓ ஒரு கொம்பு வச்சுருக்காங்க.
சிட்ரோயன்.
எதுக்கு இந்த கொம்பு?
அதான் அந்த ஸ்பெல்லுக்கு சொல்லுவாங்கங்க.
ஸ்பெல்லா?
வார்த்தை ப்ரொனன்சியேஷனுக்கு அது சிட்ரோயன்.
ஆ, பல்லு போனால் சொல்லு போச்சு. ம், இது என்ன எதுக்குன்னு தெரியல. நம்ம டீம் மறந்தா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இங்கே ரெண்டு இது கொடுத்துருக்காங்க கலரி, இது இங்கே ஒரு பிளாஸ்டிக்கு பர்பர் டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பியூர் டெக் இன்ஜின் இதுதானுங்க. இந்த பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுதுங்க. கீழே ரெண்டு ரிஃப்ளெக்டிங் கல் வந்துடுது. அவ்வளோதான். டிக்கி ஓப்பன் பண்ணலாங்களா? எந்த பக்கம் ஓப்பன்? இந்த பக்கம் இங்கே ஒரு ரிவர்ஸ் கேமரா கூடயே வருது. இது கூடயே மாட்டி வச்சுட்டாங்க ரிவர்ஸ் கேமராவை, கூடயே வந்துருச்சு.
ஆ. ஆடா. ஆ.
நானூற்றி நாற்பத்தி நாலு லிட்டருங்க பூட் கெப்பாசிட்டி. போடு, என்ன சாமான வேணாலும் ஏற்றிக்கலாம். எப்படி இந்த ஸ்டெப்னி எடுக்கிறது? இந்த பக்கம் ஸ்டெப்னி காணுமே. ஸ்டெப்னிங்க ஸ்டெப்னி காணும்.
கோ. அடியில் இருக்குதுன்னு இருக்குங்க.
அடியில் இது இருக்குது.
அடியில் இருக்குதுங்கோ.
அடியில் கொண்டு போய் வச்சிட்டாங்களா?
ஆ.
அடியில் காமி, அடியில் காமி. என்ன சைஸில் வேறு தெரியல. நான் இங்கே தொலாவிட்டு இருக்கிறேன், ஸ்டெப்னி காணும். சாரிங்க, தயவு செஞ்சு குமிஞ்சு குமிஞ்செல்லாம் பார்க்க முடியாதுங்க. அதனால ஸ்டெப்னி கீழே இருக்குது, சைஸ் தெரியலைங்க சாமி, மன்னிச்சுக்கங்க. அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா பெட்ரோல் கேட்டாங்க கெப்பாசிட்டி நாற்பத்தி நாலு லிட்டருங்க.
ம்.
அதுக்கப்புறம் மெயினான விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டுங்க. வாங்க, இந்த லென்த்து வித்து பிரச்சனை சொல்லிடுறேன்.
ஆ சரி.
அது இல்லைங்க, இது வந்து எவ்வளோ தெரியுங்களா லென்த் வருது? நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு எம்எம்ங்க. வித்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தாறு எம்எம், ஹைட் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு எம்எம். இதனோட வீல் பேஸ் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தோரு எம்எம். இதனோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் இரநூறு எம்எம். ஓடு சம்முன்னு இருக்கு இரநூறு எம்எம். என்ன மெயினான விஷயம்னாங்க, இந்த புறக்கால சீட் இருக்குது பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் நீக்குதுங்க டோர் நீக்கிறது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடாடா சீட்டு லெதர் சீட்டுங்க.
ம். சரி.
கீழே வந்து லைட்டாக அதனால ஸ்மூத்தாக இருக்கிற லெதர் சீட் கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து துணிங்க பாதிக்கு மேலே, இதுக்கு மேலே ஒரு கோடு நோட்டு, இதுக்கு மேலே துணி கொடுத்துருக்குறாங்க. ஹேண்ட் ரெஸ்ட் கொடுத்துட்றாங்க. ரெண்டு ஹெட் ரெஸ்ட் வந்துடுதுங்க. கைப்பிடி வந்துடுது. மற்றபடி சுருப்பை தொங்குறதுல இல்லை. இதுக்கு ஒரு லைட் ஒன்று வந்துடுதுங்க. இங்கே புறவுக்கால ரெண்டு யூஎஸ்பியில் வந்து சார்ஜ் குத்திக்கலாம், வேறு எதுவும் கிடையாது. அவ்வளோதான். இங்கே வந்து ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, ஸ்பீக்கர்ஸ். இங்கே இன்னும் சைனிங் பேக்கில் ஒரு டிசைனுன்னு. இது என்னங்க இந்த லைட்டு கலர் தான் அழுக்காய் போயிட மாட்டிருக்குதுங்க. ரொம்ப லைட்டு கிரே கிரேவ் லைட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அவ்வளோதான். பாக்கி நீங்கள் எப்படி முன்னாடி சீட்டில் போய் பார்க்கலாம். ஆனால் சீட்டு போக்கால ஜம்முன்னு இருக்குதுங்க. ஒரு எண்பது பர்சன்ட் இருக்குது தை சப்போர்ட்டு. பட் இருந்தாலுமே அந்த கூரை அந்த குஷன் நல்லா இருக்கு, அருமையான குஷன். இங்கே வந்து பவர் விண்டோ ரெண்டு கொடுத்துட்றாங்க இந்த இடத்துல. மீதி ரெண்டுங்க
மீதி ரெண்டு இதான் இங்கே இருக்குது பாருங்க.
ஓ அங்கே இருக்குதா?
ஆமாங்க.
ஆ ரைட் ஓகே, அதான் கேட்டேன். இந்த சீட் வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு வந்துடுதுங்க. இது நல்லா அந்த குஷன் நல்லா இருக்குதுங்க. இந்தா இந்த கோடு வரைக்கும் இது லெதர் வந்துடுதுங்க. இந்த கோட்டுக்கு மேலே துணி. இது என்ன கணக்குன்னு தெரியல எனக்கு. சரி, ம் ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம், அவ்வளோதான். சரி, வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்களா?
ம்.
ஓகே, சாவி போட்டோம்னா ஐ சூப்பர். ஏசி ஒரு லைன் தனியாக வச்சுக்குவோம். ம் ஓகே, நல்லா ரவுண்டு ஸ்டேரிங் வந்து எங்கேங்க சவுண்டு இந்த பக்கம் இருக்குதா? ஓகே, ரவுண்டு ஸ்டேரிங் வந்து கீழே சின்ன பிளாட்ஃபார்ம் என்ன பிளாட்டாக கொடுத்துருக்குறாங்க.
ஆ.
சிட்டானுங்கிற அந்த கலரி பேட்ச் ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் சிறுசாக இருக்குதுங்க ஸ்டேரிங்கு.
சரி சார்.
ஆனால் அங்கே பாருங்க, அநியாயத்துக்கு பூங்களா, ஐயோ தண்ணியாட்டு இருக்குதுங்க.
உமா இருக்குதுங்க.
டேஷ்போர்டெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குதுங்க. ஆ டேஷ்போர்டு தான் கெட்டியாக தான் இருக்குது.
ம்.
ஒரு ஒம்பது இன்ச்சு இருக்குங்களா செட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதுங்களா?
ஆ
இது பத்துக்கு பத்து கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேங்க.
பத்து கிட்ட இருக்கேன். ஓகே, இது ஸ்பீக்கருமே முன்னாடி டியூட்டர் எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க டியூட்டர், இங்கே கொடுத்துருக்காங்க டியூட்டரு. ஸ்பீக்கர் எப்படி கேட்கலாங்களா?
ஆ.
பேஸ் பார்த்தீங்களா மரியாதையாக இருக்குது, நல்லா இருக்குது, மரியாதையாக இருக்குது. மீட்டர் வந்து உங்களுக்கு நார்மல் இந்த மீட்டர் டிஜிட்டல் மீட்டர் கொடுத்துருக்குறாங்க.
டிஜிட்டல் மீட்டருங்க.
டில்ட்டு டெலஸ்கோபிக்கெல்லாம் கிடையாது, டில்ட்டு மட்டும்தான் இருக்குது. இதையெல்லாம் எப்படிங்க செக் பண்ணுறது? ஓ இங்கே வந்துருச்சுங்களா? ஓ இதை அமர்த்தின, ஓ இது ஒரு டிசைன் வருதுங்க. இங்கே வருங்க, கீழே அமுத்தினா ஒன்றுமே கிடையாது, மேலே அமுத்தோம்னா இதெல்லாம் வருது டிசைனு.
சரி.
ஆர்பிஎம் மீட்டர் இங்கே, ஆர்பிஎம் மீட்டர் ஆ இங்கே இருக்கிறது.
இந்த வருது வருது.
ஓ மீட்டர் இத்தனை ஆப்ஷன் இருக்குதுங்கோ. Normal pressure always after refilling tyres. ஓ இந்த இது வந்துடுதுங்க மீட்டரில்.
ஆ, டயர் ப்ரெஷருங்க.
ஆமாங்க, நம்ம இன்ன வரைக்கும் வண்டி ஓட்டிட்டு இருந்தங்காட்டி சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ லிட்டர் காமிக்குது. ஏழு புள்ளி எட்டு லிட்டர் இருபத்தஞ்சு. எவ்வளோ பெட்ரோலுக்கு சமாச்சாரம்லாம் காமிக்குது. வெளியே நாற்பது டிகிரி காமிக்குதுங்க வெயில். என்ன ஓடு ஓடுதுன்னு பார்த்துங்க இப்போ வெயில். ஆ
ஆ.
அதுக்கப்புறம் இந்த கீழே வந்து நல்லா டிசைனாக கொடுத்துருக்காங்க இல்லைங்க.
ஆமாங்க.
அந்த சிட்ரனோட வித்தியாசமான டிசைனில் இப்படி சி, இப்படி ஒரு சி சி வச்சு கொடுத்துருப்பாங்களோ இதையோ சிட்ரான்னு பார்த்தீங்களா?
சரி.
சி அந்த இதில் கொண்டு வந்திருக்காங்க.
ஆ.
எப்படிங்க கண்டுபிடிச்சு பார்த்தீங்களா? அறிவுள்ள பிள்ளைங்க. இந்த மேனுவல் ஏசி கொடுத்துருக்காங்க. Side right, twelve volt charger, U S B, இங்கே போன் கேன் வச்சுக்கலாம். இங்கே ஏதோ கப்போர்டு கப்போர்டு இங்கே ரெண்டு இருக்குது, இங்கேயும் போன் வச்சுக்கலாம். கீழேயுமே இல்லைன்னா சில்லற காசு சில்லற காசு இங்கே போட்டுக்கலாம். ஆட்டோமேட்டிக் வண்டிக்கு இது இது சுற்றி ஷைனிங்காக இருக்குது. ஆட்டோமேட்டிக்கில் டார்க் கன்வெர்ட்டருங்களா?
ஆமாங்க.
டார்க் கன்வெர்ட்ரு. ஆனால் பரவாயில்ல, டார்க் ஹேண்ட் பிரேக்கு, ஹேண்ட் ரெஸ்ட் கிடையாது.
ம்.
இது அது என்ன பாக்ஸு?
Glove box.
ஆமாம், ஹேண்ட் ரெஸ்ட் பாக்ஸ் தானே அது. அது இல்லை, அது அது க்ளவ் பாக்ஸ் அங்கே இருக்குது.
ஆமாங்க, க்ளவ் பாக்ஸ் தாங்க, க்ளவ் பாக்ஸுங்க.
இது வந்து ஹேண்ட் ரெஸ்ட் தனியாக கொடுத்துட்றாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
அப்புறம் இங்க ஒரு கலர் டிசைன் கொடுத்துருக்குறாங்க, தெரியுதுங்களா?
இந்த கேம். ஆ.
இது நல்லா மறுபருன்னு இருக்குது. இங்கே எதுவும் ஃபோன் வைக்க முடியாது, சும்மா ஏதாவது வச்சுக்கலாம். குட்டி ஆ சூப்பராக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு அழகா. குழு குழு இல்லை, அதெல்லாம் கிடையாது. இவ்வளோதான். வேனிட்டி மிரர் இந்த பக்கம் கிடையாது, இந்த பக்கம் கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். இங்கே வந்து ஒரு மேனுவல் மிரர், இங்கே ஒரு லைட்டுங்க, அவ்வளோதாங்க. சிம்பிள் அண்ட் நீட்டு. இந்த பக்கம் வந்து ஆட்டோ ஸ்டார்ட் ஆன் ஆஃப், அப்புறம் சென்ட்ரலில் இதுங்க, அப்புறம் இந்த பவர் மிரர் அட்ஜஸ்ட் பண்ணுற சுவிட்சு, கீழே வந்து ஹெட்லைட்டு வந்து மேலே கீழே போகிறதுக்கு, அவ்வளோதான். டிசைன் மேக்ஸிமம் எல்லாம் சிம்பிள் அண்ட் நீட், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி என்ன விஷயம் ஏது விஷயங்கிறது நம்ம போகும்போது ஓட்டி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். நல்லா டிசைனாக கொடுத்துருக்காங்க. விரல் இந்த பக்கம் தெரியுது, அந்த பக்கம் ஓட்டை
ஆ.
ஒரு விரல் தெரியும் பாருங்க. சின்ன விரலா இருந்தவர் அப்புறம் என்ற விரல் உள்ள வருமா, அழகு கொடுத்துருக்குறாங்க. ரிவர்ஸ் ரிவர்ஸ் கேமரா பிடிக்குது. ஆஹா, இது என்ன போயிட்டே கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப கிளாரிட்டி கம்மியாக இருக்கு இல்லைங்க. இந்த லைனிங் எல்லாம் இங்கே கிடையாது. சரி, அது கேமரா வேணால் மாற்றிக்கலாம். இது வரைக்கும் டிரைவ் வந்துடுது. இந்த பக்கம் ட்ரிப்டானிக் போட்டோம்னா இந்த பக்கம் நம்ம இதாக மூட்டிக்கலாம், மேனுவலாக மூட்டிக்கலாம். சூப்பர். அப்படி எக்ஸலேட்டர் வந்து கால் எடுத்துட்டோம்னா, சி பிரேக்கில் இருந்து கால் எடுத்துட்டோம்னா அது வாட்டுக்கு போகுது.
ம்.
அடா அடா அடா, அந்த ஸ்டேரிங் தானுங்க. என்ன இப்படி இருக்குது அநியாயத்துக்கு? சும்மா தண்ணியாட்டு இருக்குது இந்த வண்டியிலேயே வந்துங்க. முதல் முதல் நம்ம பேச வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பட்ஜெட்டில் வந்து கார் கொடுக்கணும். ஒரு மிடில் கிளாஸு கீழ் இருக்கிற மக்களுக்கு ஒரு பட்ஜெட்டாக கொடுக்கணும். அது கொடுக்கும்போது என்னென்ன தேவைகளோ தேவைக்கு உண்டானதை கொடுக்கணும்.
ம்.
ஆப்ஷன் முக்கியமான என்ன ஆப்ஷன் எல்லாம் கொடுக்கணும். இதுல வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் என்னன்னு ஃபர்ஸ்ட் இந்த வண்டியில இந்த சஸ்பென்ஷன் இருக்குது பாருங்க. அடா அடா, இப்ப பாருங்க, இந்த குண்டுமல்லி ரோட்ல போயிட்டு இருக்கிறவங்க என்ன ரோடுன்னு மட்டும் பார்த்துங்க. அப்படியே சும்மா ஒரு துளி கூட இந்த ஸ்டேரிங் அடி விழுவுறது தெரிய மாட்டேங்குது.
ஆஹ.
ஒரு துளி கூட தெரியல அடி கொடுக்குறது. உட்காந்துருக்கிறவங்க உங்களுக்கு தான் தெரியுதா? சீட்டில
இல்லைங்க, சொகுசாக தான் இருக்குது.
நல்லா இருக்குது சீட்டுமே
நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
அவ்வளோ சூப்பராக இருக்குது. வண்டி லைட்டாக ஆடுறதா ஆடுங்க. அப்புறம் அப்புறம் இவ்வளோ வரைக்கும் குண்டு முழியுமா இருக்குது வண்டி ஆடுறதா ஆடுங்க. மற்றபடி வந்து அந்த கையில உழுகும் இந்த அடி வந்து, அந்த ஸ்டேரிங் அடி, சஸ்பென்சர் அடி, இதெல்லாம் உழுகு. அதெல்லாம் ஒரு நினைவும் கூட தெரியல. அவ்வளோ சூப்பராக இருக்குது ஓட்டுறதுக்கு வந்து.
அதுக்கப்புறம் ஸ்டேரிங் வந்து சொல்லவே வேண்டியது இல்லைங்க. நம்ம மெதுவாக ஓட்டிட்டு இருக்கிறோம். நீ இனி கொஞ்சம் வெரசனா ஓட்டும் போதும் தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த அப்பா சூப்பர் பிசுக்கு பிசுக்குன்னு போகுதுங்க, வெறுவருங்க.
ஆ.
அது வாட்டுக்கு நல்லா டிஜிட்டல் மீட்டர் அழகா சுத்துது. ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தொம்பதுல எவ்வளோ அழகா காமிக்கிறது. ஏய், இது வந்து ஆர்பிஎம் மீட்டரோட மீட்டர் தான் மூணு நாலு டிசைன் வச்சுக்கலாம் மாட்டிருக்குது. ஆர்பிஎம்மோட ஆர்பிஎம் இல்லாம அப்படின்னு இந்த இந்த எக்ஸ்ட்ரா பெடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனா பெடல் மாதிரி இல்லது. இந்த பக்கம் கொஞ்சம் ஒரு நெமைய மேடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க, அவ்வளவுதான். நல்லா இந்த பாலத்தில் போகும்போது இந்த கோட்டு மேலையெல்லாம் ஏத்துறாங்க. அவ்வளோக்கா வந்து ஒரு பெரிய ஃபீலிங் எல்லாம் ஒண்ணுமே தெரியல, நல்லா இருக்குது. ஆளுங்க நினு நினு நினுக்கு அப்படிங்குது. தெரியுதுங்களா? நம்ம பெருசா தான் தெரியுது இல்லையா? இவரு சும்மா பல்லழிச்சிட்டே கிடக்குறாரு இந்த சிஎஸ்.
நீங்க பண்றதுக்கு அப்புறம் என்ன பண்றது?
அடா போதும் போதுங்க. லோக்கல் ஓட்டுறதுக்கு அருமையா இருக்குங்க பிக்கப். இந்த கம்பெனி சொல்ற மைலேஜ் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு இருபது சொல்றாங்க.
சரிங்க.
எப்படி இருந்தாலும் ஒரு பதினேழு பதினெட்டாவது கிடைக்கும்.
ஆ.
எப்படி இருந்தாலும் ஒரு பதினஞ்சு பதினாறு குறையாது இல்லைங்க. எப்படி ஓட்டினாலுங்க பதினஞ்சு பதினாறு கேரண்டியே கிடைக்கும்.
கிடைக்குங்க.
லாங் போட்டிங்கன்னா பதினேழு பதினெட்டு கொண்டு வரலாம். இந்த சிட்ரான் சி த்ரீல வந்து ஏர்கிராஸ் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க எவ்வளோ மைலேஜ் கிடைக்குது என்ன ஏதுன்னு. அதுக்கப்புறம் நம்ம பேச வேண்டியது மிக முக்கியமான விஷயம், இந்த சீட்டு வந்து தை சப்போர்ட் வந்துங்க ஒரு எழுபது பர்சன்ட் தான் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து அந்த அந்த பஞ்சு உள்ள இருக்கிற பஞ்சு அருமையா இருக்கும். அதுன்னு பின்னாடி புறக்கால சீட்டு இருக்கு பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதை ஓட்டுறதை விட உட்காந்துட்டு போனீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும் பேக் சீட் வந்து. மெயின் அந்த வண்டி வந்து நான் உங்களுக்கு சொன்னது மிடில் கிளாஸுக்கு பீப்புள் விட இந்த வண்டி கீழே இந்த வண்டி விட்டுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்க காரணம் கேட்பீங்க, என்ன காரணம் ஏது காரணம் அப்படின்னு சொல்லி. இந்த விலையில இந்த வண்டி ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஒம்பது தொண்ணூத்தொம்பது, டாப் மாடல்ல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வரும்போது பதினாலு அஞ்சு வருதுங்க, பதினாலு லட்சம். நான் சொல்றது இன்வைஸுங்க. ஆண்ட்ராய்டு வரும்போது இது இது வந்து கொஞ்சம் சேர்த்திக்கிங்க. அது எவ்வளோ வரும்னு சொல்லி நீங்கள் ஷோரூமில் கேட்டுங்க. அதுக்கான ஷோரூம் நம்பரை நான் கொடுத்துருக்குறேன். கடைசி ஒருக்கா கொடுக்குறேங்க, டிஸ்கிரிப்ஷனில் ஒருக்கா கொடுக்குறேன், நீங்கள் வேணாலும் கேட்டுக்கங்க. என்ன காரணம், ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆண்ட்ராய்டு வரும், அப்புறம் எக்ஸ்டெண்டட் வாரண்டி வரும், இந்த மாதிரிலாம் வரும். அதில் கொஞ்சம் எச்சு கம்மியாக வரலாம் ஒவ்வொரு ஊருக்கு. அதனால தான் நம்ம இன்வாய்ஸ் ப்ரைஸ் மெயினாக சொல்லிடுறதுங்க. அது நிறைய பேருக்கு தெரியுது இல்லைங்க. நம்ம டிஎஃப் எல்லாத்துக்கும் தெரியும், ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. என்னாச்சுங்க போலீஸ் பஞ்சாயத்து நடு ரோட்டில், அதனால தான் டிராஃபிக் ஆகிட்டு இருக்குதா?
மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மிங்க இந்த வண்டி வந்து மெயின்டெனன்ஸு. அதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் சிம்பிளாக நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். அந்த சைடு மிரர் இருக்குது இல்லைங்க, இந்த சைடு மிரர் வந்து நார்மலாக இன்றைக்கி ஒரு வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு motor side side mirror, auto folding, அப்புறம் இண்டிகேட்டரு, இந்த மாதிரிலாம் வரும். இதில் பேசிக் மாடல் இருக்குது பாருங்க, இந்த கையில் திருவும் இல்லைங்க, இந்த மோட்டர் மிரர் இல்லாமல் அந்த சைடு மிரர் என்ன விலை தெரியுங்களா? கண்ணாடி கண்ணாடி தனியாக வாங்கிக்கலாம், கப்பு தனியாக வாங்கிக்கலாம், மிரரோட செட்டாக வாங்கிக்கலாம். மிரரோட செட்டே நீங்கள் வாங்கினீங்கனாலும் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறுவா தான் மொத்தமாகவே. நீங்கள் பார்த்துக்கங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவுமே ரொம்ப இதுதானுங்க. விலை வந்து சீப்பாக இருக்குது. இந்த சிட்ரானோட இது வந்து ஒரு நாள் கண்டிப்பாக நான் வந்து சர்வீஸ் டீட்டெயில் பற்றி நான் ஒரு நாள் விசாரிச்சுட்டு கண்டிப்பாக நான் போடுறேன். நீ கேட்டிருக்கீங்க. இப்போ சமீபத்தில் நம்ம அந்த இது போட்டிருக்கோம், ஸ்கோடா சர்வீஸ் போட்டிருக்கேன். அடுத்தது நீங்கள் ஒவ்வொரு சர்வீஸாக நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. நான் வந்து அடுத்த சர்வீஸ் நான் போடுறேன். அது வந்து சிட்ரான் சர்வீஸ் மெயினாக நான் வந்து கேட்டுட்டு இதனுடைய இதெல்லாம் வந்து எவ்வளோ எவ்வளோ வரும், என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு நான் கேட்டு சொல்கிறேனுங்க. இப்போ எவ்வளோ தெரியுங்களா போயிட்டு இருக்கிறேன்? எழுபதுல போயிட்டு இருக்கிற வண்டி எழுபத்தஞ்சுங்க, எண்பது, எண்பதுக்கு ஒரு பீப் டவுன் வந்துருதுங்க. எண்பத்தஞ்சு அருமையாக போகுதுங்க. தொண்ணூறு, தொண்ணூறு தெரியலங்க பாருங்க, தொண்ணூறு வரமா தெரியுதா? இந்த பானட் வியூ வந்து அவ்வளோ சூப்பரா இருக்குதுங்க. ரைட் சைடு வந்து நல்லா இருக்கு, நல்ல ரெண்டு பம்பு கொடுத்துருக்காங்களா. ரைட்ல கொஞ்சம் மேலே தூக்கி லெஃப்ட்லயும் நல்லா மேலே தூக்கி அந்த பம்பு அப்படியே கீழே இறங்குது. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் தெரியுதுங்க பானட்டு. நல்லா தைரியமா ஓட்டலாம். ஆன் வந்து நார்மல் தைரியம்.
தைரியமா ஓட்டலாம்னு சொன்னோனே ஒரு குறுக்குறாங்களே.
இங்க அதுக்கு பாருங்க, ட்ரிபிள்ஸ் போட்டு இந்த பசங்களை நம்ம என்ன பண்றது பாருங்க.
அது எப்படி? ம்.
இல்லை ட்ரிபிள்ஸ் போகாதீங்க அப்படின்னு சொல்றோம், ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்கன்னு சொல்றோம். இன்னைக்கு யாரும் கேட்கறாங்க? ஒரு பசங்களும் கேட்கறது இல்லை. இந்த அம்மா போ அந்த அம்மா அவருக்கு ரைட் சைடே போயிட்டு இருக்குது. ஆக்சுவலி லெஃப்ட்ல போனால் பரவாயில்ல, குழந்தைய கூட்டிட்டு இந்த அம்மாவுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு இருப்போம். இப்போ நம்மளுக்கு முன்னாடி நாலு வாட்டி டிராஃபிக் ஜாம் ஆகுது. இனி யார் அடிச்சோம்னா கோவப்படுவாங்க. சரி விடுங்க, இனி அவங்களா மாறினா உண்டு. அதெல்லாம் கூடி சீக்கிரம் எல்லாரும் மாறிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பஸ்கார் ரைட்ல கை வர்றாரு. ஓகே சரிங்க சார், நான் நின்றுட்டேன் சார். ஐ அப்படி அழகா கை. இந்த மாதிரி பஸ்காரெலாம் இன்னும் இருக்கிறாங்க நிறைய ஓட்டுறவங்க எல்லாமே
ஆமாங்க, ஆமாங்க.
இந்த மாதிரி போறது. அப்புறம் சிங்கிளா நடிச்சோம்னா போங்க போங்க அப்படின்னு கை காமிக்கிறது.
ஆ.
அந்த மாதிரி டிரைவர்ஸ் இன்னைக்கு இருக்காங்க. உண்மையிலுமே பாராட்டணும் பழைய ஆளுங்க இவங்கெல்லாம். டேர்னிங் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. ஒரே இதில் சுத்திருமா இல்லை அங்கே போய் எடுக்கணும் கிட்டே போயிருமான்னு தெரியல.
பாப்போம் கரகரன்னு எப்படி வருதுன்னு பாப்போம்.
பார்த்துருவோம் எப்படி இருக்குதுன்னு. ஓகே, அதுக்குள்ள வண்டிகள் வந்துருச்சு.
விட்டு பார்க்கலாமா? பரவாயில்ல, அந்த பக்கம் இதுக்கே போகல.
ஓ! கரெக்ட்டா சென்டர் வந்தது பார்த்தீங்களா?
செமையா வந்தது. அதெல்லாம் வந்துருங்க.
ம்.
மேக்ஸிமம் எந்த வண்டியா இருந்தாலும் உங்களுக்கு வந்துடும்.
ம்.
என்னன்னா இந்த விலை கம்மியா இருக்கிற வண்டிகள் தான் வராது. இந்த இந்த பத்து லட்சம் ரூபாய் கீழ இருக்குது இல்லைங்க, ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சம் எட்டு லட்சம் அந்த மாதிரி வண்டியெல்லாம் வராது.
ம்.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா அது வந்து எலக்ட்ரானிக் பவர் ஸ்டீரிங்ல கொஞ்சம் பவர் கம்மியா இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து என்னன்னா இந்த எண்டு பால் ஜாயிண்ட் லோயர் ஆவெல்லாம் கொஞ்சம் தேயணும்.
ஆ.
தேஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுவும் வந்து வந்துடும்.
வந்துரும்.
மொத்தத்தில் இந்த Citroen C three Aircross எப்படி இருக்குதுன்னு நம்ம டிஎம்எஃப் நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும். இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி வந்து கரெக்டா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த வண்டி மேல நிறைய பேர் சொல்றதே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்கறதில்ல, ஃபீச்சர்ஸ் கொடுக்கறது இல்ல அப்படிங்கிறாங்க. இவங்க அதான் மெயினான விஷயம். என்ன தேவையோ தேவைக்கு உண்டான ஃபீச்சர்ஸை கொடுத்துட்றதுங்க. இப்போ என்ன வேணும் நம்மளுக்கு? செட்டு வேணும், சீட் இது ஏர் பேக் வேணும், ஏசி வேணும், பவர் விண்டோ நாலு எல்லாமே வந்தது. ப்ளூடூத், ஆமா இதையும் சொல்ல மறந்துட்டேன். ப்ளூடூத்து இந்த ஆப்பிள் கார்ப்ளே ஆண்ட்ராய்டு ஆட்டோன்னு இருக்குது இல்லைங்க, அதெல்லாம் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இருக்குதுங்க.
இந்த ஆண்ட்ராய்டு ஆட்டோ இங்கே இருக்குது, ஆப்பிள் கார்ப்ளே இங்கே இருக்குது. என்னென்ன வேணுமோ கனெக்ட் பண்ணி நம்ம அடுத்து ஃபோனில் வந்து அப்படியே கனெக்ட் பண்ணி பேசிட்டு போய்க்கலாம். இது டாப் எண்டு. இதுதான் பேசிக் மாடல் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டோர் தான் பவர் டோர்னு நினைக்கிறேன், தெரியல நான் வேணா.
தெரியலைங்க.
ஆமாம், அது பேசிக் மாடல் வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் ரிவ்யூ பண்ணலாம். நீங்கள் வேணால் சொல்லுங்கள், ரிவ்யூ பண்ணலாமான்னு சொல்லுங்கள். பேசிக் மாடல் கிடைச்சா ரிவ்யூ பண்ணுவோம். இதில் வந்து செவன் சீட்டர் வேறு இருக்குது, அதை நான் மறந்துட்டேன் சொல்றதுக்கு. ஆனால் செவன் சீட் வந்து கடைசியில் பொறுத்த வரைக்குங்க எப்படி இருந்தாலும் பொடுசு போடுறதுக்கு தானுங்க, எப்படி இருந்தாலும் பெரியவங்க போட முடியாது. உங்களுக்கு நல்ல பின்னாடி நல்ல லக்கேஜ் ஸ்பேஸ் வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி நாலு லிட்டர் இருக்குதுங்க. அதனால வந்து உங்களுக்கு அது வேணும்னா நீங்கள் நீங்கள் ஒரு ஃபைவ் சீட் எடுத்துக்கலாம். இல்லை எங்கள் வீட்டை பொடுசு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பத்து டு பதினஞ்சு ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த செவன் சீட்டர் வண்டி வந்து உங்களுக்கு ஒர்த்தாகும். மெயினான விஷயம் செலவு கம்மி, அதை பார்த்துங்க, மெயின்டெனன்ஸ் கம்மி. அதான் இதில் முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். சரி, இந்த வண்டிக்கு நீங்கள் பார்க்கணும் பிடிக்கணும் அப்படின்னா நான் கோயம்புத்தூர் எஸ்ஜே சிட்ரான் உடைய கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துட்றேனுங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். என்ன இருந்தாலும் என்னுடைய சொந்த நாலேஜ் சொந்த கருத்துலையும் நான் நான் சொல்கிறேனுங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. நீங்கள் வந்து தெளிவாக நீங்கள் வந்து ஓட்டி பாருங்கள். ஒரு கிலோமீட்டருக்கு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் வேணாலும் கேளுங்க. தாராளமாக இந்த மேட்டுப்பாளையம் ரோட்டில், மேட்டுப்பாளையங்கிறது முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் வரும். ஸோ அவர் இதுக்கு நல்ல ஒரு ரன் தம்பின்னு திரும்பி வாங்க, நல்லா ஃபேமிலியோடு வந்து ஓட்டி பாருங்க. பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த வண்டி பிடிக்குமா பிடிக்கலையா என்ன ஏது அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் நீங்கள் ஓட்டி பார்த்தா தான் தெரியும். நம்ம வந்து இப்போ ஓட்டி பார்த்துட்டு என்னோட ஃபீலிங்கில் நான் வந்து சொல்கிறேனுங்க. அது எனக்கு ஓட்டுறதுக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. நான் நானும் தான் ஃபஸ்ட் டைம் ஓட்டுறேன் Citroen C three Aircross. நான் இதுக்கு முன்னாடி ஒன்றும் ஓட்டினது இல்லை. அதனால் நீங்களும் வந்து நல்லா தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் வந்து ஓட்டி பாருங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். Bye T M F.